என்ன மக்களே, இந்த வாரத்துக்கான எவிக்ஷன் அப்டேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மட்டும் இல்லைங்க, நானுமே பயங்கர எக்ஸைட்டிங்ல தான் இருக்கேன். ஏன்னா இன்னும் ரெண்டு வாரங்களே இருக்கிறது. இந்த வாரம் ஒரு எவிக்ஷனா இல்ல ரெண்டு எவிக்ஷனா இல்ல மிட் வீக்ல எதுவும் எவிக்ஷன் வைக்க போறாங்களா, வீக்கெண்ட்ல ஒரு எவிக்ஷனை பண்ணிட்டு அடுத்த வாரம் மிட் வீக்ல எவிக்ஷன் இருக்க போதா, இந்த மாதிரி பல கேள்விகள் உங்களுக்கும் இருக்கு, எனக்கும் இருக்கு. ஸோ அதுக்கான விடைகள்ல ஒரு சில விடைகளை நானும் கொண்டு வந்திருக்கேன். ஸோ அதுல இந்த வாரம் எவிக்ஷன் அப்படின்றது கன்ஃபார்ம் ஒன்று தான் அப்படின்றது வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்ற ஒன்று இருக்கும். ஒரு பிக் பாஸ் எல்லா சீசன்லயுமே ஒன்று ஒன்று வச்சிருப்பாங்க. ஸோ அது வரக்கூடிய வாரங்களில் மிட் வீக் எவிக்ஷன் அப்படின்றது நடக்கும். அது அடுத்த வாரம் வரக்கூடிய வாரம் நடக்க போகுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது, அதுக்கு அடுத்த வாரம் தான் நடக்கும். வரக்கூடிய வாரம் டிக்கெட் டு ஃபினாலே அப்படின்ற ஒரு டாஸ்க்கை வச்சு தான் வரக்கூடிய வாரத்தை நம்ம வந்து கடக்க போறோம். அது நம்மளுக்கு மட்டும் இல்லை, பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்களா அவங்களுக்குமே தெரியும். அப்ப இந்த வாரம் நடக்கக்கூடிய ஒரு எவிக்ஷன் அது யாரு அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா ஷூட் போயிட்டு தான் இருக்கு. நான் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்க அது வந்து மாற, அது எதுக்கு ஒரு கணிப்பு இருக்கு, அதுல யார் எவிக்ட் ஆக போறா அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா சுபிக்ஷா, அமித் அண்ட் விக்ரம் இவங்க மூணு பேர்ல தான் கண்டிப்பா ஒரு டிக்கெட் அவுட் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுல விக்ரம் எங்க இருந்தே உள்ள வந்தாரு அப்படின்னா ஃப்ரைடேல இருந்து பார்த்தோம் அப்படின்னா விக்ரம் தான் எவிக்ஷன் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. விக்ரம விட்டோம் அப்படின்னா டிக்கெட் டு ஃபினாலே வின் பண்றதுக்கு அந்த மனுஷன் டேலண்ட் இருக்கு. பட் ஆனா அவரை எதுக்கு வெளியே அனுப்புறாங்க அப்படின்ற மாதிரி எலிமினேஷன் சொல்லிட்டு அவர் தான் போட்டுட்டு இருக்காங்க. பட் விக்ரம்ல எலிமினேஷன் இன்னும் ஊர்ஜிதப்படுத்தல, அவர் தான் கன்ஃபார்ம் அப்படின்றதும் இன்னும் அப்டேட் எதுவுமே வரல. யார் எவிக்ஷன் அப்படின்றது இவங்க மூணு பேத்துக்குள்ளதான் அப்படின்றது மட்டும் கன்ஃபார்ம் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா ஒரு எவிக்ஷன் அப்படின்றதுல மட்டும் மாற்றமே கிடையாது. அப்போ என்னோட கணிப்புப்படி நான் விசாரித்தபடி பார்த்தோம் அப்படின்னா அமித் தான் எவிக்ட் அப்படின்ற மாதிரியான ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. ஏன் அப்படின்னா வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுலேயே திவ்யா ஒன்று தான் பயங்கரமா பிளேல டாப்ல இருக்காங்க. அதுக்கு அடுத்து திவ்யா அண்ட் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருமே சொல்லலாம். சுபிக்ஷா அண்ட் அமித் இவங்க ரெண்டு பேரை கம்பேர் பண்றப்போ சுபிக்ஷா ஒன் ஆஃப் the நல்ல கண்டஸ்டன்ட் தான், அவங்க விட்டா கண்ணு நல்லா விளையாடுவாங்க. பட் அமித் வந்து எந்த அளவு பிளே பண்றாரு, அவர் வந்து மைண்ட் கேமும் விளையாட மாட்டாரு, டாஸ்க்கும் அந்த அளவு பெருசா ஒன்றும் இல்லை, குக்கிங்ல போய் சண்டை போட்டுட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் மக்களோட ஒரு டாக் இருக்கு. அதை கம்பேர் பண்றப்போ அமித்துமே ஓட்டிங்ல லீஸ்ட்ல தான் இருக்காரு. ஆனா ஒரு அன்அபிஷியல் ஓட்ல வந்து விக்ரம் தான் லீஸ்ட்ல இருக்காரு அப்படின்ற மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. பட் அது எந்த அளவு உண்மை அப்படின்றதையும் இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. ஷூட் போயிட்டு தான் இருக்கு. இந்த வார வீக்கெண்டை வந்து எதை வச்சியா சேதுபதியை நான் ஸ்கோர் பண்ண போறாரு அப்படின்றதான் நம்ம அவளோட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா வாரம் முழுக்க வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது சேட்டை பண்ணியிருப்பாங்க, யாராவது ஏதாவது வார்த்தையை விட்டுருப்பாங்க, அதை வச்சு சேதுபதி என்ன அவங்கள ரோஸ்ட் பண்ணுவாரு. ஸோ இதுல இருந்து நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா சேதுபதி எப்படி வீக்கெண்டை ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றத நம்ம அதுல இருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த வாரம் எதுவுமே நடக்கலையே. எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, ஐயோ காப்பி ரைட் அந்த மாதிரி அந்த பாட்டு இருக்குல்ல லாலா லாலா மாதிரி, அது மாதிரி அந்த பாட்டு மாதிரி ரொம்ப ஜாலியா இருந்தாங்க. பார்வதியோட அம்மாலாம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வீட்டில் சுவாரஸ்யமாக என்ஜாய்மெண்ட்டாக தான் இருந்திருக்கே தவிர ரோஸ்டிங்க்கு ஒன்றுமே இல்லை. இதில் இன்னொரு விஷயம் பண்ணுவாங்க, என்ன அப்படின்னா ஃப்ரைடே ஆட விட்டுருப்பாங்க, அந்நேரம் ஏதோ ஒரு சண்டை நடந்திருக்கும், அதை எடுத்துகிட்டு வந்து அந்த வீக்கெண்டே சேதுபதி நான் கடத்த போறாரு அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுது, சேதுபதியை நான் வீக்கெண்ட் எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு. ஒரு கெட்டப்பை பார்த்தோம் அப்படின்னா ஏதோ படம் நடிச்சிட்டு இருக்காரு போல, ரொம்ப அருமையாக இருக்கு. சேதுபதி அண்ணாவை டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறப்போ ஒரு மாதிரி தான் இருக்கு. அது வந்து அண்ணாவா சேதுபதி அண்ணாவா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அவரோட கெட்டப்பும் உண்மையிலே நல்லா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த வாரம் யார் எவிக்ட் ஆக போறா. சுபிக்ஷா, விக்ரம் அண்ட் அமித் இவங்க மூணு பேர்த்துல யார் வெளியில போனா சூப்பரா இருக்கும் அப்படின்னு நீங்க யாரை ஃபீல் பண்றீங்களோ அவங்கள கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.